ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக எல்லோரும் தெரிஞ்சுக்கக்கூடிய ரொம்ப அவசியமான ஒரு நம்ம நிலத்தோட பட்டாவில் இருக்க விவரத்தை தான் பார்க்க போகிறோம். 2015க்கு அப்புறம் ரெவன்யூ ஃபுல்லாக டிஜிட்டலைஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்மளால் நம்மளோட பட்டாவை கம்ப்யூட்டர் ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அதை கம்ப்யூட்டர் சிட்டான்னு சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான நம்மளோட பட்டா வேணும்னாலோ நம்மள்ட்ட இருக்க அந்த பட்டா வந்து யாருக்கிட்டேருந்து நம்ம வாங்கியிருப்போம்னா விஓட்டேருந்து வாங்கியிருப்போம். அப்போ விஓவால் ஹார்ட் காப்பியாக கொடுக்கறத பட்டானோ, நம்ம கம்ப்யூட்டரில் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி எடுக்கிறத கம்ப்யூட்டர் சிட்டான்னு சொல்லுவோம். இந்த கம்ப்யூட்டர் சிட்டாவை வச்சு நம்மளோட இடம் எவ்வளோ அளவில் இருக்குது, எத்தனை சென்ட் இருக்குது அப்படின்றத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஆன்லைன் வெப்சைட்டில் நம்மளோட பட்டாவை டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் இது நான் ஸ்க்ரீனில் காட்டியிருக்க இது மாதிரி தான் நம்மளோட பட்டா இருக்கும். அதில் நம்மளோட இடத்த ஏர்ஸில் கொடுத்துருப்பாங்க. அந்த ஏர்ஸில் கொடுத்துருக்க அதை எப்படி நம்ம சென்ட்டில் மாற்ற போகிறோம் அப்படின்ற அந்த சின்ன கால்குலேஷனை தான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன். இப்போது நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டியிருக்க இந்த பட்டாவில் எவ்வளோ இடம் இருக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த பட்டாவில் மென்ஷன் பண்ணியிருக்கிறது வந்து அந்த புன்சைன்னு இருக்கிறதுல ஏர்ஸ் வந்து 3.23 ஏர்ஸ் அப்படின்ற இடத்த மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை நாம் எப்படி சென்ட்டில் கன்வெர்ட் பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு ஏர்ஸ் அப்படின்றது 2.471 சென்ட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த பட்டாவில் 3.23 ஏர்ஸ் இருக்குது. அதை நம்ம எப்படி சென்ட்டுக்கு கன்வெர்ட் பண்ணுவோம் அப்படின்னா, 3.23 இன்ட்டு 2.471 அது வந்து நம்ம இன்ட்டு பண்ணும்பொழுது 7.98 சென்ட் இருக்குது. இப்போ 7.98ன்றது 8ஆக நம்ம வச்சுக்கலாம். அப்போ இந்த பட்டாவில் உள்ள இடம் 8 சென்ட்டு. இது மாதிரி உங்கள் பட்டாவில் நீங்கள் உங்களோட இடம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத கால்குலேட் பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஆன்லைன் பட்டாவில் என்ன மாதிரியான கன்சர்ன்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, நம்ம பட்டாவில் மேபி இடம் குறைஞ்சிருக்கலாம். அது டிஜிட்டலைஸ்ட் ஆகி ஆன்லைனில் அப்டேட் பண்ணும்பொழுது தவறுதலாக நமக்கு இப்போ ஒரு 8 சென்ட்டு இருக்கும்பொழுது நமக்கு ஒரு 7 சென்ட்டுன்னு பட்டாவில் மென்ஷன் ஆகிருக்கலாம். இல்லை அதில் உள்ள நம்ம பேர் தப்பாக இருக்கலாம். இப்போ என்னோடய பேர் என்னோடய ஃபாதர் பேர் இல்லாமல் என்னோடய ஃபாதர் பேர் ப்ளஸ் வேறு யாராவது ஒருத்தவங்க பேர், இந்த மாதிரி நேம் மிஸ்மேட்ச் ஆகிருக்கலாம். இந்த பட்டாவில் உள்ள இடத்துக்கும் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி பார்க்குற எஃப்எம்பி, அதாவது இந்த இடத்துக்கான வரைபடத்தில் உள்ள இடமும் மிஸ்மேட்ச் ஆகலாம். இது மாதிரி மிஸ்மேட்ச் ஆகும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு இதில் எவ்வளோ சென்ட் இருக்கோ அதை வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. அந்த இடத்த வாங்கும் பொழுது ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க அந்த பத்திரமில் எவ்வளோ இடம் இருக்குது அதை கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு அதில் மிஸ்மேட்ச் ஆணுச்சுன்னா ரெண்டையுமே எடுத்துக்கிட்டு விஓட்ட போய் நம்ம ஒரு ரிக்வஸ்ட் பண்ணணும். இந்த மாதிரி நான் வாங்கி இடம் ரிஜிஸ்டர் பண்ணும்பொழுது எனக்கு 8 சென்ட் இருந்துச்சு, ஆனால் நான் ஆன்லைனில் பட்டா எடுத்து பார்க்கும்பொழுது அது பத்திரத்தில் இருக்க மாதிரியான சென்ட் இல்லாமல் மிஸ்மேட்ச் ஆகுது இடம் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள்ட்ட ரிக்வஸ்ட் பண்ணால் அதை அவங்க நமக்கு சரி பண்ணி தருவாங்க. எல்லோரும் உங்களோட பத்திரம், உங்களோட பட்டாவை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி உங்களோட இடம் கரெக்டாக இருக்கா அது மாதிரி வெரிஃபை பண்ணிக்கோங்க. Okay, thank you.